தமிழகம் முழுவதும் குறுவட்ட அளவாளர்கள் நடத்தும் வேலை நிறுத்தத்தால் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து தமிழக அரசு உடனே தலையீடு செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பகுதியில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று முதல் தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிணைப்பு சங்கம் சார்பில் வேலை நிறுத்தம் நடைபெற்று வருகிறது. சங்கத்தினரின் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து நிர்வாகிகள் கூறுகையில், தமிழக அரசு செயல்படுத்தி வரும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் ஊராட்சிகள் மற்றும் நகராட்சிகளில் தனியார் திருமண மண்டபங்களில் நடத்தப்பட்ட முகாம்களில் பட்டா மாறுதல் மற்றும் திருத்தங்களுக்கான அதிக அளவிலான மனுக்கள் பெறப்பட்டுள்ளன. மேலும் இடம் வாங்கும் பொதுமக்கள் ஆன்லைன் மூலம் செய்ய வேண்டிய பட்டா சிட்டா திருத்தப் பணிகளும் அதிகரித்து குறுவட்ட அளவாளர்களின் பணிச்சுமை பல மடங்கு உயர்ந்துள்ளதாகவும், இதனால் பணியாளர் பற்றாக்குறையை தீர்க்க உடனடியாக காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இந்த வேலை நிறுத்தத்தால் அரசு அலுவலகங்களுக்கு வரும் பொதுமக்கள் அவதிக்குள்ளாவதால் குறுவட்ட அளவாளர்கள் சங்கத்தின் கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு விரைவில் நிறைவேற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ரெண்டாவது வந்து இந்த இந்த ஊ இந்த ஊதிய முரண்பாடு வட்ட துணையாளர் வட்ட துணையாளர் மற்றும் ஆய்வாளருக்கு அதை வந்து சரி செய்யணும். மூன்றாவதாக காலி ப காலி பணியிடம் தமிழகத்தில் ஃபுல்லாக நில அளவுத்துறையில் அதிகமாக இருப்பதனால் சரியாக வந்து வேலை பார்க்க முடியவில்லை. இந்த ஏஇ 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 கேட்டகரியில் வந்து எடுத்த அத்துணை களப்பணியாளர்களும் வேலை வேணாம் என்று பாதி பேர் சென்று விட்டார்கள். அதனால் பணி செய்ய இயலவில்லை. உங்களுடன் ஸ்டாலின் மனுக்கள் அதிக மனுக்கள் வரப்பெறுவதனால் முடிந்த அளவுக்கு வேலை செய்ய முடிகிறது. அதனால் வந்து பணிச்சுமை அதிக காரணமாக இருக்குது. அந்த காரணத்தை சரி சரி செய்ய கேட்டுக்கொள்கிறோம். ஊதிய முரண்பாடை சரி பண்ணலாம்.